வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இபிஎஃப் உறுப்பினர்களுக்கு நல்ல செய்தி. மருத்துவம், வீடு மற்றும் கல்வி அவசர நிலைகளுக்கு ஆட்டோ செட்டில்மெண்ட் வரம்பு ரூபாய் 5 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO முன்கூட்டியே கோரிக்கைகளை தானாக செட்டில்மெண்ட் செய்வதற்கான வரம்பை 1 லட்சத்திலிருந்து ரூபாய் 5 லட்சமாக உயர்த்தியுள்ளது. EPFO உறுப்பினர்களுக்கு விரைவான நிதி அணுகலை எளிதாக்கும் வகையில் இந்த நடவடிக்கை வடிவமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மருத்துவம் அல்லது கல்வி அவசர நிலைகள், விரைவான நிதி அணுகல், வீடு புதுப்பித்தல் மற்றும் பல அவசர சூழ்நிலைகளில் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மான்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். கோவிட்-19 பெருந்தொற்று காலத்தில் தனது உறுப்பினர்களுக்கு விரைவான நிதி உதவியை வழங்குவதற்காக முன்பண கோரிக்கைகளை தானாக தீர்த்து வைப்பதற்கான வரம்பு முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. EPFO கோரிக்கைகளை தானாக தீர்த்து வைப்பதற்கான வரம்பு ரூபாய் 5 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. தற்போதுள்ள ஆட்டோ கோரிக்கைகளுக்கான செயல்முறையைப் போலவே அத்தகைய கோரிக்கைகள் 3 நாட்களுக்குள் தீர்க்கப்படும் என்று மாண்டவியா கூறினார். பிரதமர் நரேந்திர மோடி அரசாங்கத்தின் கீழ் இது மற்றொரு மக்களை மையமாக கொண்ட நடவடிக்கை என்று அமைச்சர் எக்ஸ் சமூக ஊடகத்தில் ஒரு பதிவில் கூறினார். முன்கூட்டியே கோரிக்கைகளுக்கான தானியங்கி தீர்வு வரம்பை EPFO ரூபாய் 1 லட்சத்திலிருந்து ரூபாய் 5 லட்சமாக உயர்த்தியுள்ளது. இப்போது 72 மணி நேரத்திற்குள் விரைவான பணம் வழங்கப்படுகிறது என்று மாண்டவியா குறிப்பிட்டார். ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.